ரிசபராசினியர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிசவராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே உழைப்பு சார்ந்து அதிகமாக அதிகமா உடலுப்பை செலுத்தக்கூடியவர்கள் இடம் விட்டு இடம் நகர்ந்து தன்னோட உழைப்பு அதிகமாக செலுத்தி வருமானத்திற்காக குடும்பத்தின் வருமானத்திற்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ரிசவராசி அன்பர்கள் தான் அது மட்டும் இல்லங்க குடும்பத்தின் பாசம் அன்பு அப்படிங்கிறது அளப்பரிய அன்பு கொண்டவர்கள் குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவதும் குடும்பத்தை அடுத்த நிலைக்கு உயர்த்திறதுக்காக பார்த்தோம்னா அரும்பாடுபடக்கூடிய நமது ரிசவராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பிப்ரவரி மாதம் கிரக நிலைகளுக்கு எப்படி இருக்கு பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் போன மாதங்கள்ல பார்த்தோம்னா பிப்ரவரி அந்த ஜனவரி மாதங்கள்ல பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராசி அன்பர்கள் தான் நிறைய ஜாதகங்கள் நமக்கு அனுப்பி அவங்களோட சுய சாதகத்தை வந்து நிறைய நிறைய பார்த்துருக்கோம் அனைத்து ரிசவராசி நண்பர்களுக்கும் அன்பாந்த வணக்கங்கள் அது மட்டும் இல்லைங்க நன்றிகளும் கூட ஏன் அப்படின்னு சொல்றோம்னா நிறைய பேர் நல்லா நிறைய ஜாதகங்கள் அனுப்பி அவங்களோட சுய ஜாதகத்தோட ஆய்வும் அதோட விழிப்புணர்வும் அதிகமாக ரிசவராசி அன்பர்களுக்கு நிறையவே இருக்குது ஒவ்வொரு காலகட்டம் எப்படி இருக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கறத மிக தெல்ல தெளிவா தெரிஞ்சு செய்யக்கூடிய அன்பர்களாகவும் நீங்கள் இருக்கிறீங்க அந்த வகையில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாழ்த்துக்கள் இப்போ இந்த பொது பலனா இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசியில இருந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிற கேது ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா வருடக்கோகளை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம் அது இல்லாம இப்போ வந்து மாதக்கோள்களின் நிலையை வச்சு தான் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பலன்களை நம்ம சொல்லிக்கிட்டு வர்றோம் அந்த வகையில மாதக்கோள்களின் நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களை உங்களோட ராசிநாதன் எங்கே இருக்கார் அப்படின்னா எட்டா எட்டாவது இடத்துல செவ்வாய் பகவானோட சேர்ந்து சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் பகவானோட சேர்ந்து இருக்கிறார் செவ்வாய் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ஏழாம் அதிபதி அதாவது மனைவி ஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லணும் இப்போ கலத்திற அதிபதி கூட சேர்ந்து உம் பன்னிரெண்டாம் அதிபதியும் அதே போல் கலத்திற உங்களோட உங்களோட ராசி அதிபதி நீங்களும் சேர்ந்து பார்த்தோம்னா அதாவது உங்களோட கிரகமும் உங்களோட மனைவியோட கிரகமும் சேர்ந்து எட்டாம் இடத்துல இருக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறனால அந்த இடத்தோட தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குது நீங்க கோயில் வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிறது குலதெய்வ வழிபாடுகளை அதிகப்படுத்திக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அது மட்டும் இல்லாமல் வருகிற தை மாசத்தில் தை அமாவாசை அப்படிங்கிறத முன்னோர்கள் வழிபாடு கொஞ்சம் செய்யுங்க முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது மூலமாக இன்னும் மேல் மேலும் சிறப்படைய முடியும் அவர்களோட பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும் ஏன்னா இரண்டு அதிபதியும் சேர்ந்து ஒன்றாக இருக்கிறதுனால ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு அதாவது மனைவி வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அது இல்லாம வண்டி வாகனங்கள் புதுசா நீங்க வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்க புக்கிங் பண்றதுக்கு வாங்குறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம் நீண்ட நாளாக அவங்களுக்கு சொத்து வரல அதாவது இடம் வரல அப்படின்னு சொல்லி இடம் வாங்கணும் அல்லது இடம் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பாகப் பாகப்பிரிவினையில் அதாவது முன்னோர் மூலமாக வர வேண்டிய சொத்துக்கள் பெற்றோர் மூலமாக வர வேண்டிய சொத்துக்கள் வரலை அப்படின்னு சொல்லி தடங்களாக இருந்தது அப்படின்னா ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடித்தது மாதிரி ஃபோன் பண்ணி வாப்பா அந்த சொத்துக்களை சரி பண்ணிக்குவோம் உன்னோட பங்கை நீ எடுத்துக்க என்னோட பங்கை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் தம்பை கூடி பேசி சரி பண்ணக்கூடிய சரி செஞ்சக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும் அது இல்லாம உங்க ராசியில இருந்து ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் விட்டுருக்காங்க அப்ப நான்காம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் சேர்ந்து எங்க இருக்காங்க அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க அப்ப நாலு ரெண்டும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் அதன் புதனும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த ஆதாயங்கள் அரசு சார்ந்த விஷயங்கள் அரசு சார்ந்து முயற்சி செய்யிருக்க மாணவர்கள் வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த தொடர்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அது இல்லாம தொழில் செய்யணும் கமிஷன் தொழில் செய்யணும்னு சொல்லி முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த இந்த காலகட்டம் கமிஷன் தொழில்கள் ரொம்ப சிறப்பாகவே அமையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இருக்கு அது மட்டும் இல்லாமல் பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்றது மாதிரி சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்துருக்கிறார் அப்போ உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்துல எந்த முயற்சி எடுத்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும் உங்களோட சாதகத்தை நீங்க எடுத்து பார்த்துக்கோங்க ஜெயசாதகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கறத எடுத்து பாருங்க எடுத்து பார்த்துட்டு தசா புத்தி நிலைகளுக்கு ஏற்ப உங்களோட முயற்சிகளை அதிகப்படுத்துங்க அதிகப்படுத்தினீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்கள் தொழில் சார்ந்த முயற்சிகளும் வெற்றியடையும் அது மட்டும் இல்லாமல் மூத்த சகோதரின் ஆதரவு உங்களுக்கு தொழில் விஷயத்தில் கிடைக்கும் ஒரு முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களோட சகோதரர்கள்கிட்ட அண்ணன்கிட்ட கேட்டிங்க அண்ணன் தம்பிகள்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லணும் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுக்ரபகவான் பார்த்தோம் அப்படின்னா பகவான் செய் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான் அப்ப என்ன நடக்குது அப்படின்னா குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும் நீண்ட நாளா கணவன் மனைவிக்குள்ள மனக்கசப்புகள் இருந்து வந்தது இல்லையா அது பாத்தீங்கன்னா இப்ப சரியாயிரும் சரியாயி ஒரு ஒரு பாத்தீங்கன்னா ஒரு இயல்பு வாழ வாழ்க்கைக்குள்ள ஒரு யதார்த்தமா அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பாத்தீங்கன்னா ஒரு நட்பு ஏற்பட்டு உங்களை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்கள புரிஞ்சுக்கிட்டு நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது அப்படின்னே சொல்லணும் அது இல்லாமல் பதினோராம் இடத்துல இருக்க ராகுபவான் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் செய்யலன்னு நினைச்சவங்க வேற்று மதத்தினரோட நட்பு கிடைச்சி நீ இயல்பாகவே வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது பயணங்களால் உங்களுக்கு லாபம் உண்டு அப்படின்னே சொல்லணும் அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ரிசவராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல சிறப்பான காலகட்டமாக தான் இருக்குது பயன்படுத்திக்கோங்க அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நட்சத்திர பலன்கள் முதற்கொண்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா கார்த்திகை ரோகிணி மிருகசீடம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரம் இருக்கு இப்ப கார்த்திகை நட்சத்திர பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவர் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைக்கும் தந்தை வழி ஆதரவு இருக்கும் தந்தைக்கும் அவருக்கும் ஒரு மனக்கச பிரிஞ்சுன்னா அந்த காலகட்டத்தில் சரியாயிரும் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட இளைய சகோதரர் மூலமா அவளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னே சொல்லணும் அது இல்லாம பாத்தீங்கன்னா பெண்கள் மூலமாக இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பெண்களோட அதாவது எந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னமும் நல்லா தெளிவா சொல்ல போனோம் அப்படின்னாக்க அதாவது உங்களோட அப்பாவோட தங்கச்சி அத்தை முறை இருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லணும் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரோஹிணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம சந்திரன் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த நட்சத்திரம் அது மட்டும் இல்லாமல் அன்பு பாசம் அப்படிங்கிறது அதிகம் கொண்டவர்கள் ஆமா அதிகப்படியான அன்புகளை செலுத்தக்கூடியவர் எதிர்பார்ப்பு இல்லாமல் மற்றவர்கள்ட்ட நற்று பாராட்டக்கூடிய ஒரு ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் அது மட்டும் இல்லாமல் உழைப்பு அதிகப்படுத்தக்கூடியவர்கள் இவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வாகனங்கள் இயக்கிறது மூலமாக அது மட்டும் இல்லாமல் பயணத்தால் இவங்களுக்கு வந்து ஒரு லாபம் உண்டு இடம் விட்டு இடம் போகிறது அதாவது வெளிநாடு செல்வது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இவங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும் அடுத்து மிருகசீட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மிருகசீட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு புது தொழில் இந்த காலகட்டத்தில் தொடங்குறதுக்கான முதலீடுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது கடன் கேட்டால் கடன் கிடைக்கும் அது இல்லாமல் தொழில் சார்ந்த முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுத்து தொடங்கலாம் தொடர்ந்து அதில் வெற்றி பெறலாம் இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னே அந்த வகையில் பார்த்தோம் ராசி நபர்களுக்கு இந்த பிப்ரவரி மாசம்ங்கிறது ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்குது